ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் நற்செய்தி ஜெப ஊழியங்கள் சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். பிரியமானவர்களே, ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார், இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு. பிரியமான சகோதரனே, சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கென்று தேவன் என்னென்ன திட்டங்களை வைத்திருக்கிறாரோ, என்னென்ன ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறாரோ, அந்த திட்டங்கள் கட்டாயம் நிறைவேறும். அந்த ஆசீர்வாதங்கள் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். சோர்ந்து போகாதீர்கள். ஏனெனில் இந்த வார்த்தை இப்படி சொல்கிறது, எனக்கு முன்குறித்திருக்கிறதை அவர் கட்டாயம் நிறைவேற்றுவார். தேவன் உங்களுக்கென்று ஒரு மாஸ்டர் பிளான் வைத்திருக்கிறார். பிசாசு ஒருவேளை உங்களை சோதனைக்கு உள்ளாக்கி உங்களை மன மடிவடைய செய்து ஆண்டவருடைய நோக்கங்களை அறிய முடியாதபடிக்கு தடை கொண்டு வருவான். ஆனால் நீங்கள் தைரியமாக சொல்லுங்கள், இயேசு எனக்கு முன்குறித்திருக்கிறதை கட்டாயம் செய்வார் என்று நீங்கள் அறிக்கையிடுங்கள். ஆண்டவர் கட்டாயம் அதை உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். அதனால சோர்ந்து போகாம ஒவ்வொரு நாளும் ஜெபத்தோடு உங்கள் வாழ்க்கையை ஆரம்பியுங்கள். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாள் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை சொல்வது போல நீர் எங்களுக்காக என்னென்ன காரியத்தை முன் குறித்திருக்கிறீரோ அந்த காரியத்தை கட்டாயம் நிறைவேற்ற வல்லமையுள்ளவராக இருக்கிறீர். ஏனெனில் உம்மிடத்துல அற்புதம் உண்டு, உம்மிடத்துல அதிசயம் உண்டு, உம்மிடத்துல பொக்கிஷம் உண்டு, உம்மிடத்துல இல்லாத காரியம் ஒன்றும் இல்லையப்பா. ஏனெனில் நீர் எங்களுக்காக உம்முடைய ஜீவனையே கொடுத்திருக்கிறீரப்பா. ஆக எங்களுடைய வாழ்க்கையை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆசீர்வதியும், எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதியும். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் நீர் ஆசீர்வதிப்பீராக. உயர்த்தும், மேன்மைப்படுத்தும், கனப்படுத்தும். உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.